கண்ணீரை துடைத்திடுவாள், கவலையெல்லாம் நீக்கிடுவாள். கருணையுள்ள தெய்வம் அவளை காண வாருங்கள். நம் கனவெல்லாம் நனவாகும், நேரில் வாருங்கள். சித்து பல செய்பவராம் தேவி அருள் பெற்றவராம்.
கோவை செல்வபுரம் பகுதியை சேர்ந்தவருடைய மனைவி விதியின் கோரப்பிடியால் தன் குழந்தைகளையும் கணவரையும் விட்டுவிட்டு இறந்து போக, அந்த பக்தர் குழந்தையுடன் அம்மாவிடம் அருள்வாக்கு கேட்டபோது அம்மா அந்த குழந்தைகளுக்கு தாயாக இருந்து பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே என்று அருளியிருக்க, திருப்பூர் சக்தி பீடத்தில் இருந்து அன்னையின் விக்கிரகம் கரிகோலமாக செல்வபுரம் மன்றத்திற்கு வந்தபோது அனைவரும் விக்கிரகத்துக்கு மஞ்சள் நீர் அபிடேகம் செய்ய, மனைவியை இழந்த அந்த அன்பரும் தன் ஐந்து வயது குழந்தையோடு வந்து அபிடேகம் செய்துவிட்டு திரும்புகையில் அவரது குழந்தை, அப்பா அப்பா, நம்ம அம்மாவை பார்த்தீங்களா? என்னை பார்த்து சிரித்தார்கள், நான் பார்த்தேன், வா பார்க்கலாம் என அவர் கையை பிடித்து இழுத்து கொண்டு போய் அன்னையின் சிலையை காட்ட, அவரோ சாமியை பார்த்தேன், சாமி சிரித்தது என்று சொல்லத் தெரியாமல் அம்மாவை பார்த்தேன் என்று சொல்கிறதோ என்று நினைத்தபோது அருள்வாக்கில் அம்மா கூறியது நினைவுக்கு வர, குழந்தைக்கு அன்னை அதன் தாய் உருவிலேயே காட்சி கொடுத்திருக்கிறாள் என்று புரிந்து கண்ணீர் விட்டு அம்மாவிற்கு நன்றி கூறினார் என்றால், இறந்து போன தாயின் நினைப்போடு தவித்திருந்த குழந்தைக்கு தாயின் முகத்தை தான் உருவேற்றி அனுப்பிய கரிகோல அம்மனின் முகத்தில் காண வைத்து முன்னர் தானளித்த அருள்வாக்கினையும் தனது பரத்துவத்தையும் நிரூபித்த பங்காரு அம்மா என்ன சாதாரணமா?
கண்ணீரை துடைத்திடுவாள், கவலையெல்லாம் நீக்கிடுவாள். கருணையுள்ள தெய்வம் அவளை காண வாருங்கள். நம் கனவெல்லாம் நனவாகும், நேரில் வாருங்கள். சித்து பல செய்பவராம் தேவி அருள் பெற்றவராம்.